இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு விடியும் பொழுதே ஒரு பெரிய பதற்றத்தையும் ஒரு பெரிய பயத்தையும் ஏற்படுத்திய ஒரு சம்பவம். ஜெகதீசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற சீனியர் சிட்டிசன் விளிஞ்சம்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்தோட சேர்ந்த ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அவங்க அங்கே தங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த வயதான பெரியவர்கள் ரெண்டு. இந்த ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தை சார்ந்த சுரேஷ்குமார் மற்றும் அவரது மனைவி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், எப்படியோ ஏதோ ஒரு லிங்க்ல என்ன பண்ணாங்க, வீட்டு வேலை பார்ப்பதுக்கும் தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்காகவும் நியமிக்கிறார் நம்ம ஜெகதீசன் சார். அவங்க கையில் வந்து பணப்புழக்கம் இருக்கிறத தெரிந்து கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சுரேஷ்குமாரும் அவரது மனைவியும் வந்து ஒரு திட்டமிடுறாங்க. இருபத்தி நாலாம் தேதி இரவு நள்ளிரவுலேயே வந்து கூடவே இருக்கவங்களே தெரியாது இல்லையா, படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட் இருக்கு இல்லையா, பார், அந்த பாரை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த சம்பவம். வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே சுரேஷ்குமாருடைய மனைவி என்ன பண்ணாங்கன்னா, வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சென்னை சுற்றுவட்டார பகுதிகளையே வந்து பீதி அடைய செய்த ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு ஆவடி பக்கத்தில் சென்னைக்கு மிக அருகாமையில், முதல்ல என்ன சொல்லுவாங்க அந்த ரியல் எஸ்டேட் விளம்பரம்லாம் பார்க்கும்போது சென்னைக்கு மிக அருகாமையில் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இடத்த காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஆவடி மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட இது அதாவது சேக்காடு அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த சேக்காடு பகுதிக்கு பக்கத்தில் விளிஞ்சம்பாக்கம்னு சொல்லிட்டு அதெல்லாம் விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய பகுதி. அப்படியே நம்ம வெளியில் போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருநன்றூர், அந்த திருநன்றூர் பின்னாடி பக்கமாக போயிட்டு நீங்கள் வந்து பெரியபாளையம் போகக்கூடிய வழியெலாம் இருக்குது. அப்படி ஒரு இன்டீரியரான ஒரு பகுதியாகத்தான் விளிஞ்சியம்பாக்கம் அப்படின்ற ஒரு பகுதி இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு விடியும் பொழுதே ஒரு பெரிய பதற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு பயத்தையும் ஏற்படுத்திய ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற சீனியர் சிட்டிசன், அறுபத்தெட்டு வயசு அவருக்கு. அவருடைய ம மனைவி விலாசினி அப்படின்றவங்க, அவங்களும் வந்து ஒரு ஐம்பத்தெட்டு வயது இருக்கும். இவர்களுக்கு தி திருமணமாகி இவங்களுடைய கணவர் இவங்களுடைய குழந்தைகள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறதா ஒரு தகவல். அப்போ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இவர் ஒரு பண்ணை வீடு அந்த விழி விளிஞ்சம்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தோடு சேர்ந்த ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அவங்க அங்கே தங்கிட்டு இருந்திருக்காங்க இந்த வயதான பெரியவர்கள் ரெண்டு பேரும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து அரசு அச்சகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள். இரண்டு பேருமே அதிகாரிகளாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள். அப்படின்னும் பொழுது உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ஒர்க் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் போது இந்த பென்ஷன் வரும், பெரிய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வரும் அப்படின்னும் போது அதில் கொஞ்சம் சொத்து கித்தெல்லாம் வாங்கி செட்டில் ஆவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து பாதுகாப்பு அந்த அந்த தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்கும் அந்த வீடை வந்து பராமரிப்பதற்காகவும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விசாகப்பட்டினம் மாநிலத்தை சார்ந்த விசாகப்பட்டினத்தை சார்ந்த ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தை சார்ந்த சுரேஷ்குமார் மற்றும் அவரது மனைவி இரண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், எப்படியோ ஏதோ ஒரு லிங்க்ல என்ன பண்ணுறாங்க, வீட்டு வேலை பார்ப்பதுக்கும் தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்காகவும் நியமிக்கிறார் நம்ம ஜெகதீசன் சார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டு வேலையும் தோட்டத்தையும் பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது இவர்களிடத்துல, ஏன்னா ஓய்வு பெற்ற அதிகாரிகள் பென்ஷன் வரும், அவங்க கையில் வந்து பணப்புழக்கம் இருக்கிறத தெரிந்து கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சுரேஷ்குமாரும் அவரது மனைவியும் வந்து ஒரு திட்டமிடுறாங்க. அதாவது வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கில்ட்டி மைண்டோட இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்படியாவது இந்த முதியவரையும் இந்த பெரியவர் அறுபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, சீனியர் சிட்டிசன் அவர், அவரையும் அவரோட மனைவி இரண்டு பேர்கிட்டையும் வந்து ந பணமும் இருக்குது நகையும் இருக்குது அப்படின் போது இவங்களை ஏதாவது ஒன்று ப பண்ணிவிட்டு நம்ம இந்த நகையும் பணம் எடுத்துகிட்டு ஊருக்கு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை பண்ணுறாங்க. அப்படி பிளானை பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, அப்போ இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி இரவு நள்ளிரவுலேயே வந்து கூடவே இருக்கவங்களே தெரியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது யூஸ்வலாகவே இவங்க வீடு வந்து இந்த நாலு பேர் தான் இருக்கிறாங்க. யார்? அந்த வயதான கணவன் மனைவி ரெண்டு பேர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை செய்யக்கூடிய சுரேஷ்குமாரும் அவருடைய மனைவி ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்காங்க. அப்போ நாலு பேர் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கும் பொழுது அவங்கள திடீரென்று இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு மிக கொடூரமான முறையில் வந்து அடித்து, அந்த எப்படின்னா இந்த மற்றை வந்து பார்த்திங்கன்னா இந்த ராடு இருக்கு இல்லையா, இந்த பார், அந்த பாரை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அடித்து மண்டையெல்லாம் உடச்சி என்ன பண்ணாங்க, கொடூரமான முறையில் கணவன் மனைவியை கொலை செய்து அவர்களிடத்தில் இருந்த நகையையும் பணத்தையும் கொள்ளையடித்து கொண்டு சுரேஷ்குமாரும் அவர் மனைவியும் ஓடி விடுகிறார்கள். பட் ஆனால் ஆரம்ப ஸ்டேஜில் இது தெரியவே இல்லை. ஏன்னு கேட்டால் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து காவல்துறை இது வந்து ரொட்டீனாக பண்ணக்கூடிய, அதாவது குற்ற வழக்கில் தொடர்புடைய ஏதோ ஒரு டீம் பண்ணிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பலரை விசாரிக்கிறாங்க, பலரை வந்து தேடுறாங்க. எல்லா விஷயங்களும் இருக்கும் பொழுது இறுதியாக தான் வந்துட்டு இவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படுகொலையை நிகழ்த்தியது வந்து இவங்க கூட இருந்தவங்க யாரோ ஒருத்தவங்க தான். ஃபார் murder ஃபார் கெயின், ஏதோ ஒரு நகைக்காகவோ பணத்திற்காகவோ இந்த வயதானவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரெண்டு டீமையும் இந்த ரெண்டு பேர் வேலை செய்தவர்கள் யார் யாருன்னு விசாரிக்கும் பொழுது சுரேஷ்குமாரோட மனைவியை தேடி விசாகப்பட்டினம் போகிறாங்க. விசாகப்பட்டினத்தில் தேடி அங்கே முகாமிட்டு அங்கே பல இடங்களில் தேடிய பிறகு வந்து இந்த கணவன் மனைவி கைது செய்யப்படுறாங்க. இந்த ரெண்டு கணவன் மனைவி கண மனைவியை கைது செய்ய ஆவடி சிறப்பு அதாவது படை, அந்த காவல் படை என்ன பண்ணாங்கன்னா அவங்கள கொண்டு வந்து இங்கே ஜெயிலில் போடுறாங்க. சென்னை புழல் சிறையில் போடுறாங்க. சென்னை புழல் சிறையில் போட்ட பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வழக்கு விசாரணை ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த சம்பவம். வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே சுரேஷ்குமாருடைய மனைவி என்ன பண்ணாங்கன்னா இறந்து போயிடுறாங்க, செத்துடுறாங்க. செத்துற பிறகு இந்த வழக்கு கண்டினியூஸாக நடக்குது. வழக்கு எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா third additional district sessions court at Poonamallee. அங்கே இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. மிகவும் சீரியஸான ஒரு வழக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுது என்ன ஆயிடுச்சு, வழக்கினுடைய தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணாங்க. கடந்த வாரம் வந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து சொல்லப்பட்டுச்சு. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜெகதீசன் மற்றும் விலாசினி இவர்களுடைய கொடூர கொலைக்கு தக்க சாட்சியங்களும் எல்லா ஆவணங்களும் சரியான முறையில் இருக்கிற காரணத்தினாலையும், சுரேஷ்குமார் அவர்களுக்கு எதிராக எல்லா ஆவணங்களும் வந்து காவல்துறை சரியான முறையில் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த காரணத்தினாலையும், இந்த வழக்கின் விசாரணை தீவிரமாக விசாரித்த பிறகு நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த கொலை, இந்த இரட்டை கொலை வழக்கு, கொடூர கொலை வழக்கில் நூறு சதவீதம் சுரேஷ்குமாரும் அவருடைய மனைவியினுடைய தலையீடும் இருக்கிறது. மனைவி இறந்து விட்டார்கள். கணவனாகிய சுரேஷ் மட்டும் வந்து என்ன கேட்டால், இந்த கொலை வழக்கில் அவருக்கு நாங்கள் இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கிறோம். அதுவும் இல்லாமல் பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு ஃபைன் போடுறாங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் கட்ட தவறினால் ஆறு மாத சிறை தண்டனை என்று ஒரு தீர்ப்பு, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு வகையில் அந்த ஜெகதீசன் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் எனக்கு தெரியும் என்கின்ற காரணத்தினால் நான் சொல்கிறேன். அவருடைய அந்த கொடூரமான மரணத்தை பார் பார்க்கின்ற பொழுது அது வந்து ஒரு பெரிய அச்சத்தை, இந்த தனிமையில் ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறோம் போகிறோம் வரன்றவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அது இல்லாமல் இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க அந்த சம்பவங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. வெளியில் இருக்கிற ஆட்கள், இப்போ இந்த இந்த வழக்கை நம்ம பேசுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், வீட்டில் ரெண்டே பேர் தான் இருப்பான், ஆனால் வேலை செய்கிறவன் ஏழு பேர் இருப்பான். இந்த மாதிரியான பந்தாக்கு வச்சுக்கிற டீம்லாம் ஒரு சில டீம் இருக்கும். அதே போல் வெளி மாநிலங்கள்லேருந்து வேலைக்காரர்களை நீங்கள் நியமிப்பது, வெளி மாநிலத்திலேருந்து வர வச்சு வந்து தங்க வச்சு அவங்களுக்கு சோறை போட்டு எல்லாத்தையும் பண்ணால் அவன் இன்னைக்கு கொன்னுட்டான் பத்தியா, கொலை பண்ணிட்டான். அதனால் அப்படி தேவைப்பட்டால் கூட நம்ம சொந்தக்காரங்களே யாராவது ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ வச்சுக்கிட்டு அவங்களுடைய கரெக்டாக அதுக்கான தோதான ஆளாக பார்த்து தான் வைக்கணும். அப்படிப்பட்ட ஆளாக வைக்க வச்சு தான் நம்ம வீட்டு வேலை பார்ப்பதாக இருக்கட்டும், இல்லை தோட்ட வேலை பார்ப்பதாக. ஏன்னா நீங்கள் நிறையா விஷயம் தெரியும், தோட்ட வேலை பார்க்க வந்தவங்க பல கொலை வழக்குகள் இருக்குது. வரலாறை புரட்டி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அது இருக்கும் பெரிய லிஸ்ட்டு. அது மாதிரி வீட்டு வேலை பார்ப்பதற்கு அப்படின்னு சொல்லி வராங்க அப்படின்னா கரெக்டான ஆளாக பார்க்கணும். அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்றது தெரியணும். ஒரு கிரிமினல் ஆன்டிசிடென்ட் உங்களுக்கு தெரியும். வெளியே வெளி மாநிலங்களில் கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், கற்பழிப்பு செய்தவர்கள், வழிப்பறி செய்தவர்கள், எல்லா திருட்டு வேலை எல்லா வேலையும் செஞ்சவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா அங்கேருந்து வார நீதிமன்றத்தில் அப்பியர் ஆகாமல் எஸ்கேப் ஆகி வேறு வேறு மாநிலங்களுக்கு போய் அங்கே போய் ஹோட்டலில் பரோட்டா சுடுறது, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணீங்கன்னா டீ கடையில் மாஸ்டர் வேலை பார்க்குறது, இந்த சேட்டைகள்லாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே உஷாராக இருந்து, ஏன்னா அது நாளைக்கு இப்போ நண்பர் கூட ஒருத்தர் சொன்னார், சார் நாங்கள் வீடு வாடகைக்கு விட்டுருந்தோம், வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து போலீஸ் வெளியூர்லேருந்து ஒரு போலீஸ் ஒரு அவன் இருபது பேர்கிட்ட வந்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா வீட்டுக்கு வாடகை விட்டுருந்தான் பாருங்க, அவன் அவன் பொண்டாட்டியை வெட்டி துண்டு துண்டாக வெட்டி போட்டு எங்கேயோ இப்போ வேலையை பார்த்துட்டு இருக்கான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவனை தேடி போலீஸ் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க சார். அந்த பையனை வீட்டுக்கு வாடகை இருக்க ரெஃபர் பண்ணது ஒரு முக்கியமான ஆள், அதனால் நான் வந்து வீட்டு வாடகைக்கு விட்டேன் சார். இன்னைக்கு என்ன போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க, நீ வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி விட்ட, இவனை எப்படி தெரியும், வீட்டு வாடகைக்கு எப்படி விட்டீங்கன்ட்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். இன்றைக்கி வந்து ஜெகதீசன் மற்றும் அவருடைய மனைவி விலாசினி அவர்கள் வந்து இன்றைக்கி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டாலும் இன்றைக்கி நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை வந்து தீவிரமாக விசாரிக்கப்பட்டு நீதிபதி அவர்கள், மூன்றாவது அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் நீதிபதி அவர்கள் ஒரு தரமான தீர்ப்பை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார். இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வழங்குகிற பொழுது தான் குற்ற செயல்கள் குறையும். கன்விக்ஷன் ரேட் அதிகமாக அதிகமாக தான் குற்ற செயல்கள் குறையும். கன்விக்ஷனே ஆகாமல் சும்மா சும்மா பிடிச்சி போட்டு இருபது நாளில் திருப்பி வெளில வந்து திருப்பி அதே சம்பவம் பண்ணுறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து சட்டவிரோதமான ஒரு செயல். ஆகவே இப்படிப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபது வந்து ஈடுபடுவது வந்து குறையும். இந்த மாதிரி தீர்ப்புகளை பார்க்கும்போது தான் குறையும். ஆகவே இந்த வீட்டு வேலை செய்வதற்கு வந்து போய் வெளி மாநிலங்கள்லேருந்து ஆளுங்களை கூட்டு வந்து வச்சுக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை தலையிடும் போது தலையிடுவதையெல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.